Hi friends, என்னோடய Hamster வந்து குட்டி போட்டிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அவங்களுக்கு வந்து கரெக்டாக ஒன் மந்த் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என் ஹஸ்பண்ட் வந்து L K T Aquatics ஒரு சேனல் வச்சுருக்காரு. L K T Aquatics ஒரு சேனல் வச்சுருக்காரு. அந்த சேனலில் வந்து Hamster வந்து உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து ஹாம்ஸ்டரோட வீடியோ வந்து போட்டிருந்தாரு. அது மூலயமா எங்களுக்கு த்ரீ கஸ்டமர்ஸ் கிடச்சிருந்தாங்க. ஒருத்தவங்க வந்து ரெண்டு Hamster கேட்டாங்க, ஒருத்தவங்க வந்து மூணு கேட்டிருந்தாங்க. அப்புறமா வந்து இன்னொருத்தவங்க வந்து பத்து Hamster கேட்டிருந்தாங்க. நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, அடுத்தடுத்து ரெண்டு குட்டி போட்டிருக்காங்க, ரெண்டு Hamster சொல்லி சொல்லியிருந்தேன்ல. ஸோ எங்ககிட்ட வந்து குட்டி அவைலபிள் இருந்தாங்க. ஸோ வந்து நிறைய குட்டி இருந்தனால நம்ம சேல் பண்ணலாம், சேல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசிஷன் பண்ணி நாங்கள் வந்து எப்போவுமே பெட் ஷாப்பில் தான் கொண்டு போய் கொடுப்போம். சரி, யூடியூப்பில் நம்ம போட்டல போட்டு பார்க்கலாம், உங்களுக்கு Hamster வேணும்னா சொல்லுங்கன்னு போட்டு பார்க்கலாம், நம்ம கஸ்டமர்ஸ் கிடைக்கிறாங்களான்னு பார்ப்போம்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் வந்து போட்டு பார்த்தாரு. ஃபஸ்ட் டைம் போட்டு பார்த்தாரு. எங்களுக்கு த்ரீ கஸ்டமர்ஸ் கிடைச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ் யூடியூப் மூலயமா. அது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ரெண்டு கஸ்டமர் வந்து கோயம்புத்தூரில் இருக்கவங்களே, இன்னொருத்தவங்க வந்து நெய்வேலி சைட் பக்கமாக கேட்டிருந்தாங்க. அது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த நெய்வேலி ச சைட் பக்கமாக இருக்கவங்க வந்து டென் ஹாம்ஸ்டர்ஸ்க்கு வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் நேற்று ஈவினிங் தான் பேக் பண்ணி அனுப்பிச்சோம். இப்போ ஷோ ஆகிட்டு இருக்குல்ல, இப்போ Hamster சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, இதுதான் ஹாம்ஸ்டரோட ஃபுட் நாங்கள் இப்போ போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த Hamster ஃபுட்ஸ் தான் வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். நிறைய Hamster ஃபுட் இருக்குது, நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தாவே தெரியும். Hamster ஃபுட்டுனாவே நிறைய வெரைட்டிஸ் இருக்கும், கலர் கலராக இருக்கும். சோயா சங்க்ஸ் மாதிரி இருக்கும். நாங்கள் சோயா சங்க்ஸ் மாதிரி இருக்க கலர் தான் இவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இதே மாதிரி நிறைய ஃபுட்ஸ் இருக்குது. நம்ம எந்த ஃபுட்ஸ் வேணால் வாங்கி கொடுக்கலாம். டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்கும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்குமே இருக்குது ரேட்டு. நம்ம எது வேணால் வாங்கி கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபுட்டு வந்து நாங்கள் இப்போது தீரப்போது நாங்கள் வாங்கும் போது ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ப்ரைஸ் முதல் கொண்டு எல்லாமே நான் உங்களுக்கு இப்போ போடுவார் ஹஸ்பண்ட் போடுவார் ஆர்டர். நான் உங்களுக்கு அந்த அந்த வீடியோ நான் தனியாக ஷேர் பண்ணுற ஃபுட் வீடியோ, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Hamster வளர்க்குறவங்க பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Hamster வளர்க்க போகிறேன்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ நான் சொல்கிற இன்ஃபர்மேஷனில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் என்னோடய Hamster வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் யூடியூப் மூலயமா சேல் பண்ணுற இன்ஃபர்மேஷனையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நிறைய பேர் Hamster வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா பெட் ஷாப்பில் ஒரு சிலவங்க போய் கொடுப்பாங்க. சேனல் வச்சுருக்கோங்க யூடியூப்பில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இல்லை கான்டாக்ட் நம்பர் ஏதாவது ஒரு லிங்க் நம்பர் வெப்சைட் நம்பர் கொடுத்து சேல் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ நாங்களுமே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் இன்னொரு சேனல் வச்சுருக்கோம். அந்த சேனலை வந்து என் ஹஸ்பண்ட் தான் ரன் பண்ணிகிட்ருக்காரு. அந்த சேனல் நேம் நான் வந்து வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேன், L K T Aquatics. நான் வேடி வேர்டிங்ஸ் தான் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து உங்களுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனல் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி என்னோட another channel தான் அது. அந்த சேனலுக்கும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து யூடியூப் மூலயமா கிடைச்ச கஸ்டமர் பற்றி சொல்லணும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் இது எங்களுக்கு ஒரு ரொம்பவே ஒரு நம்ம ஒரு ட்ரையல் மாதிரி பண்ணி அதில் நமக்கு சக்ஸஸ் கிடச்சா ரொம்ப சந்தோஷம் தானே. சரி நம்ம யூடியூப்பில் போடுவோம், நம்ம Hamster பிடிச்சவங்க வந்து நம்மக்கிட்ட வாங்குறாங்களான்னு பார்ப்போம்னு சொல்லி போட்டார். செரியன் Hamster தான் நாங்கள் சேல் பண்ணுறோம். மொத்தம் பதிமூணு Hamster ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு மூணு Hamster வந்து கோயம்புத்தூரில் கேட்டிருந்தாங்க. கோயம்புத்தூரில் ஒரு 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 பர்சன் வந்து ஒரு Hamster கேட்டிருந்தாரு. இன்னொரு பர்சன் வந்து ரெண்டு Hamster கேட்டார். தேர்ட் பர்சன் வந்து டென் Hamster கேட்டிருந்தாங்க. எங்ககிட்ட இருந்த எல்லா குட்டியும் நாங்கள் சேல் பண்ணிட்டோம். பதிமூணு குட்டி இருந்தாங்க. பதிமூணு குட்டியும் சேல் பண்ணிட்டோம். நேற்று வந்து பத்து குட்டிக்கு பண்ணோம். முந்தா நேற்று வந்து ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்களா கோயம்புத்தூரில். கோயம்புத்தூரில் மட்டும் நாங்கள் ஃப்ரீ டெலிவரி பண்ணோம். நாங்களே கேட்டவங்கக்கிட்ட அட்ரஸ் வாங்கி வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருந்தோம். இன்னொரு சேனல் மூலியம், இன்னொரு சேனல் சொல்லியிருந்தேன்ல LKT Aquaticsனு, அதில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தோம். அது மூலியமாக கேட்டிருந்தாங்க. பேக் பண்ணி கொண்டு போய் நாங்களே டெலிவரி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அதர், அதாவது கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் இல்லாமல் அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கொரியர் சார்ஜஸ் உண்டு ஃப்ரெண்ட்ஸ். கொரியர் சார்ஜஸோடு தான் நம்மளால் டெலிவரி பண்ண முடியும். நம்மளே கொண்டு போயிட்டு, என் ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, அவரே கொண்டு போயிட்டுலாம் வந்து அதர் டிஸ்ட்ரிக்ட்லாம் நம்மளே கொண்டு போயிட்டுலாம் கொடுத்துட்ருக்க முடியாதுல்ல. எல்லாருமே வந்து கொடுக்க அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக கொரியர் சார்ஜஸ் கண்டிப்பாக டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட் போனால் கண்டிப்பாக கொரியர் சார்ஜஸ் இருக்கும். நியர்பை கோயம்புத்தூர்னால் நாம் வந்து கொண்டு போய் கொடுத்து நம்ம கொண்டு போய் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நியர்பை இருந்தால் மட்டும் கொடுக்கலாம். கோயம்புத்தூர் நம்மளோட சரௌண்டிங்கில் கோயம்புத்தூர் தான் எங்களோட, கோயம்புத்தூரில் தான் நாங்கள் வந்து இருக்கோம். கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க கேட்டாங்கன்னா நம்ம கொண்டு போய் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அதர் ஸ்டேட்லேருந்து அந்த மாதிரிலாம் வந்து நமக்கு ஆர்டர் வந்துச்சுன்னா நம்ம பேக் பண்ணி அழகாக Hamsterஐ வந்து ஒரு பாக்ஸில் பேக் பண்ணி அவங்களுக்கு ஏர்லாம் போகிற மாதிரி அழகாக பேக் பண்ணி ஃபுல்லாக அவங்கள கேர்ஃபுல்லாக அவங்களுக்கு எவ்வளோ ஃபுட்டு வேணுமோ. இப்போ டூ டேஸ்லாம் நம்ம ரொம்ப நா ரொம்ப ட்ராவலிங்கில் ரொம்ப நாள் ஆச்சுன்னா, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல கோழி அதெல்லாம் வந்து லாரியில் வரும்ல பேக் ஆகி எப்படி ஏர்லாம் விட்டு அழகாக கொண்டு வருவாங்க, பார்சல் பண்ணுறவங்க எடுத்துகிட்டு வருவாங்கள்ல. ஸோ அதே ப்ராசஸ் தான் Hamsterலேயும் அழகாக அவங்கள பேக் பண்ணி ரெண்டு நாள் ஆகணும்னா அதுக்கேற்ற ஃபுட்டுலாம் அவங்களுக்கு நம்ம உள்ள பாக்ஸ்குள்ளே வச்சு அழகாக அவங்கள கேர்ஃபுல்லாக அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வச்சு பேக் பண்ணி நம்ம வந்து அனுப்பிவிடலாம். அதே அதே மாதிரி தான் நாங்கள் ஃபிஷ்ஷுமே நாங்கள் வந்து ஃபிஷ் வந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஃபிஷ்ஷுமே நாங்கள் வந்து அழகாக கேர்ஃபுல்லாக அவங்கள பேக் பண்ணி அவங்களுக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் போட்டு கவரில் அழகாக பேக் பண்ணி இப்படி தான் வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ இதையுமே உங்களுக்கு நான் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து ஹாம்ஸ்டரை வளர்த்துட்ருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து குட்டி போட்டிருக்கு, இப்போ எங்களோட புதுசாக இப்போ எங்களோட Hamster வந்து குட்டி போட்டிருக்காங்கன்றது உங்களுக்கு நான் தெரியும். ஆல்ரெடி நான் வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து நாங்கள் அவங்கள சேல் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் குட்டி போட்ட ஹாம்ஸ்டரை வந்து சேல் பண்ணிட்டோன்ற இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோவில் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அவங்க வாங்கின கஸ்டமர் எங்ககிட்ட வாங்கினாங்கல்ல, நாங்கள் வளர்த்து விற்றோம்ல, அந்த கஸ்டமர் வந்து எங்களுக்கு யூடியூப் மூலயமா தான் கிடைச்சாங்கன்றதையும் உங்கள் கூட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட Hamster பற்றின இன்ஃபர்மேஷனை ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா Dhivya Tamil life memories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட இன்னொரு சேனல் தான் L K T Aquatics. அந்த சேனலை என் ஹஸ்பண்ட் தான் ரன் பண்ணிகிட்ருக்காரு. உங்களுக்கு அந்த சேனல் போய் பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஹாம்ஸ்டரோட ரேட் சொல்கிறேன். ஒரு மெச்சூரான Hamster, ரொம்ப பெரிய மெச்சூரான Hamster நம்ம பெட் ஷாப்லலாம் போய் கேட்டால் thousand five hundred two thousand வந்து செரியன் Hamster கே கிடைக்கும். டிராஃப் Hamster வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் குறைஞ்சது கிடைக்காதுன்னு நான் ஆல்ரெடி நான் ப்ரீவியஸ் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன்ல, Hamster வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேட்டுக்கு நம்ம கொடுக்கலான்ட்டு. நாங்கள் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கனால எப்போவுமே நம்ம வந்து ஸ்டார்டிங் நாங்கள் இப்போ தான் பிகினிங்கில் ஸ்டேஜில் இருக்கோம். ஸோ வந்து நாங்கள் ரொம்ப லோ ப்ரைஸ்க்கு வச்சு தான் நாங்கள் எங்களோட கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்குறோம். ரெண்டு பேர் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் சேலே பண்ணோம். ஏன்னா நம்ம வந்து எடுத்த உடனே பெட் ஷாப்லலாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு விற்கிறாங்கல்ல, அந்த மாதிரிலாம் நம்ம வேண்டான்னு என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாரு. ஏன்னா அப்போ தான் நம்மக்கிட்ட வாங்குவாங்க. இப்போ நம்ம வந்து விலை குறைச்சி விற்றாதான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்ட கஸ்டமர் வந்து வாங்குவாங்க. எடுத்த உடனே thousand five hundred two thousand three thousand சொல்லிட்டுலாம் விற்க வேணான்னு என் ஹஸ்பண்ட் சொல்லிவிட்டு ரெண்டு பேரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் விற்றோம். இதுவே நீங்கள் போய் பெட் ஷாப்பில் போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா தௌசண்ட்க்கு குறைஞ்சது இல்லாமல் கண்டிப்பாக ஒன் மந்த் பேபி தான் இருந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. ஆக்டிவாக எங்களோட ஹாம்ஸ்டர்ஸ் இருக்காங்கன்னு உங்களுக்கு வீடியோ பார்த்தாவே நல்லா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலுமே நம்ம வந்து இது வந்து நம்மளோட பிஸ்னஸோட ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எடுத்த உடனே நம்ம வந்து ப்ராஃபிட் நமக்கு அதிகமாக கிடைக்கணும், நம்ம வளர்க்குறோம், நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நிறைய ரேட் வச்சு விற்க முடியாது. Because நம்ம லோ ப்ரைஸ் வச்சு விற்றா தான் நம்மக்கிட்ட ரெகுலராக வந்து கஸ்டமர்ஸ் வந்து அவங்க வாங்குவாங்க. ஏன்னா கடையில் thousand rupees, thousand five hundred, two thousand அப்படின்னு விற்கிதுன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து வாங்குவாங்க. நம்ம ஒரிஜினல் ப்ரைஸ் இல்லாமல் லோ ப்ரைஸ் வச்சு விற்றா தான் நமக்கு வந்து கொஞ்சமாவது நம்ம வந்து அவங்களுக்கும் ப்ராஃபிட் இருக்கும், வாங்குறவங்களுக்கும் கடையில் தௌசண்ட் ருபீஸ் இருக்குது, இவங்கக்கிட்ட நம்ம டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கணும், நமக்கு ரெகுலராக இவங்கக்கிட்ட வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க.
நம்ம வந்து நம்மளோட பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர நம்ம வந்து கடையில் ஒரிஜினல் ப்ரைஸ் எவ்வளோ, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா, ஸோ நம்மளுமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட கொஞ்சம் எயிட் ஹண்ட்ரட் வச்சு விற்கலாம் அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் குறைச்சி விற்கலாம். ஆனால் இப்போ நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறனால ரொம்பவே லோ ப்ரைஸ்க்கு வச்சு விற்றா தான் வாங்குவாங்க. அப்போ தான் நம்மளோட டி பிஸ்னஸும் டெவலப்மெண்ட் ஆகும். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து எடுத்தோடனே ப்ராஃபிட் கிடைக்காது. எல்லா பிஸ்னஸ்லுமே நமக்கு வந்து லாஸ் இருக்கும். லாஸை தாண்டி தான் நம்ம ப்ராஃபிட் கெயின் பண்ண முடியும். ஸோ நாங்களுமே அந்த ப்ராசஸிங்கில் தான் போயிட்டுருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் friends. Thank you friends, thanks for வாட்சிங். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அப்கமிங்கில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Hamster பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். Take care friends, bye.